mea culpa இயக்குனர் Tyler Perry இயக்குன படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான், கிரைம் த்ரில்லர்னு சொல்லலாம். இந்த படம் வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டை மாட்டிக்கொண்ட பெண் வக்கீலை பற்றிய ஒரு கதை. இந்த படத்தோட ஹீரோ வந்து ஒரு ஆர்டிஸ்ட். அவர் ஒரு ஒரு பெண்ணை கொன்னுட்டாருன்றது கேஸ் நடக்குது. கேஸ்க்கு வந்து நீங்க தான் நடத்தணும் அப்படின்ட்டு ஹீரோயினை தேடி போறாரு. அந்த ஹீரோயினுக்கு வந்து பல பிரச்சனைகள், இந்த கேஸை நடத்துறதா வேண்டாமா அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை இல்லை, ஆஹ் அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவருக்கும் இடைப்பட்ட உறவு வந்து சரியா இல்லை, இப்படி பல பிரச்சனைகள். இடையில எப்படி அந்த கேஸை வந்து எடுக்கிறாங்க, அந்த கேஸை எடுக்கக்கூடாதுன்னு ஆஹ் அந்த இறந்து போன பெண்ணுக்காக வாதாட போறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டோட அண்ணன். ஸோ இது ஒரு பெரிய முட்டுக்கட்டையாகி பார் கவுன்சில் வரப்போகுது. பார் கவுன்சில் அங்கே வந்து பல பிரச்சனைகளை செஞ்சு இல்லை நாங்கள் பண்றேன், விடாப்பிடியா பண்றேன்னு சொல்லி ஹீரோயின் சொல்றாங்க. இதனால வந்து ஒரு ஃபேமிலி உறவுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. ஆர்டிஸ்டுக்கும் அந்த பெண் வக்கீலுக்கும் தொடர்பு ஏற்படுது. இது அவங்களுடைய வீட்டாருக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாகுது. இந்த பிரச்சனை வந்து பார் கவுன்சில் வர போய் நான் இந்த கேஸை நான் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெளியேறுறாங்க. வெளியேறிட்டு அவங்க தனிமையை தேடி வந்து வேற இடத்துக்கு போறாங்க. அங்க போற இடத்துல இறந்து போன பெண் வந்து உயிரோட இருக்கிறதா கண்டுபிடிக்கிறாங்க. இது எப்படி ஒரு சுவாரஸ்யமா சொல்ல முடியுமோ அப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த படம் வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட் படம். அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் படத்துல வந்து கதையை சொல்றதுக்கான நிரப்பப்பட்ட உத்தி தான்னு தெரியுது. படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ ஹீரோவோட அந்த ஆர்டிஸ்ட் கலைஞனுடைய நடிப்பு வந்து பெரிய அளவு திருப்தியா இல்லை. ஆனா அதே இது ஹீரோயினுடைய ஃபேஸு, அவங்களுடைய அந்த பாவனை முகம் வந்து பல இடங்கள்ல கரெக்டா இருக்கு. ஆஹ் அந்த அடல்ட் கண்டென்ட் வந்து என்னன்னா தேவையில்லாத ஒண்ணுதான். அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு படத்தை எப்படி வந்து சுவையா சொல்லணும்னு அவங்க நினைச்சதை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம்.